ஒது செய்து தொழுகின்ற ஒருவர் தொழுத இடத்திலேயே அமர்ந்திருக்கும் போது அவருக்கு உணர்வுகளை இழக்கும் அளவிற்கு சிறு தூக்கம் அமர்ந்த நிலையிலேயே ஏற்படும் என்றால், அதன் பிறகு அவர் விழிக்கின்ற போது அமர்ந்த அதே நிலையிலிருந்தால் அதன் பிறகு மீண்டும் ஒது செய்யாமல் தொழுகைகளை நிறைவேற்ற முடியுமா என்று journey of life குழுமத்தினூடாக அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், ஒது செய்து அமர்ந்திருக்கின்ற நிலையிலே ஒருவர் சிறு தூக்கம் தூங்குவார் என்றால் அதன் பிறகு எழுந்து ஒது செய்யாமல் அவர் தொழ முடியுமா என்றால் தாராளமாக அவர் தொழ முடியும். இஷா தொழுகை என்பது அதன் இறுதி நேரத்திலே தொழுவது சிறப்பானதாகும். அதன் அடிப்படையில் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சில நேரங்களிலே தொழுகைக்கு வந்திருக்கின்றவர்களை காத்திருக்கச் செய்து தாமதப்படுத்தி அந்த இஷா தொழுகையை தொழுவார்கள். இதற்கிடையிலே தொழுகைக்கு வந்தவர்கள் அமர்ந்த நிலையிலே அவர்களிலே சிலர் தூங்கியும் விடுவார்கள். அவ்வாறு தூங்கியவர்களை மீண்டும் ஒலு செய்யுமாறு நபி அவர்கள் வழிகாட்டவில்லை. மாறாக அவர்களை வைத்து நபி அவர்கள் தொழுகை நடாத்தினார்கள். எனவே ஒலு செய்த நிலையிலே தொழுகையை எதிர்பார்த்திருக்கின்ற இது போன்ற சந்தர்ப்பங்களில் அமர்ந்த நிலையிலே ஒருவரை தூக்கம் மிகைக்கும் என்றால் அமர்ந்த நிலையிலே அவர் தூங்கலாம். அதன் பிறகு எழுந்து ஒது செய்யாமலேயே அவர் தொழுகையை நிறைவேற்றலாம். இவ்வாறு அமர்ந்த நிலையில் சிறு தூக்கம் தூங்குவதென்பது அவரது ஒதுவை முறிக்க மாட்டாது. இதுபோன்று நபியுடைய காலத்திலே நடந்தும் இருக்கின்றது. இவ்வாறான ஒருவரது ஒது முறியும் என்பதை அல்லாஹுவோ தூதரோ சொல்லவில்லை. எனவே இன்னும் சொல்லுவதென்றால் சில நேரங்களிலே சிலருக்கு தூக்க மிகுதி ஏற்பட்ட நிலையில் தொழ வேண்டிய நிலைகள் ஏற்படும். அவ்வாறு தொழுகையிலே தூக்கம் உங்களை மிகைக்கின்றது என்றால் சிறிது நேரம் தொழுகைக்கு உள்ளேயே தூங்கிக் கொள்ளுங்கள் எனும் அளவிற்கு நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆகவே அமர்ந்த நிலையிலோ அல்லது நின்ற நிலையிலோ சிறு தூக்கம் எம்மை மிகைக்கும் என்றால் அது ஒருபோதும் ஒதுவை முறிக்க மாட்டாது. ஏற்கனவே ஒதுவோடு நாம் இருந்திருப்போம் என்றால் அதன் பிறகு ஒது செய்யாமல் தாராளமாக நாம் தொழலாம் என்பது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தெளிவான வழிகாட்டலாகும்.